அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். ஏற்கனவே ஒரு பதினாலு நட்சத்திரத்திற்கு சிம்பிளான பரிகார வழிபாடு சொன்னேன். பேலன்ஸ் இருக்கிற ஒரு பதிமூணு நட்சத்திரத்திற்கு சொல்லிடுறேன். சுவாதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு பூராட நட்சத்திரம் என்றைக்குமே சாதகமாக வேலை செய்யும். நீங்கள் எப்பயுமே கௌதாரியோடைய படத்தை வந்து வைத்து கொள்வது நல்லது. வர்ண பகவான் வழிபாடு, காது மந்தமானவர்களுக்கு செகுடர்களுக்கு அன்னதானம் செய்தல் மிக மிக சிறப்பு. அதற்கு அடுத்து விசாக நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு உத்திராட நட்சத்திரம் சாதகமான நட்சத்திரம். இந்த அழுக்கு துணி வந்து தானம் பண்ணணும். நீங்கள் வந்து விசாக நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் அழுக்கு துணி தானம் பண்ணணும். விநாயகருக்கு எப்பயுமே பாலபிஷேகம் பண்ணுங்க, சிறப்பாக இருக்கும். அது சங்கடகர சதுர்த்தியில் பண்ணுங்க, நல்லாயிருக்கும். பலாப்பழம் சீசன் வருகின்ற போது பலாப்பழம் வாங்கி தானம் பண்ணணும். பசுவுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா அகத்திக்கீரை கொடுக்கணும். கொழுக்கட்டை, பொரிகடலை இந்த ரெண்டும் என்ன சொன்னான்னா உத்திராட நட்சத்திரம் வருகின்ற அன்று தானம் செய்தால் மிக மிக சிறப்பு. அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து அனுச நட்சத்திரம். அனுச நட்சத்திரத்திற்கு சாதகமான நட்சத்திரம் திருவோணம். இரண்டு பெரிய குரங்கு படம் வந்து என்ன சொன்னா வச்சுக்கணும், நம்ம பார்வையில் படும் மாதிரி வீட்டில் வச்சுக்கணும். பெருமாள் வழிபாடு ப்ளஸ் துளசியை காய வைத்து, துளசியை காலை காய வைத்து லேமினேஷன் பண்ணணும்னு சொல்கிறாங்க. அது பண்ண முடியுமான்னு எனக்கு தெரியல. ஆனால் டெய்லி வீட்டை விட்டு கிளம்பும்போது என்ன சொல்லணும், நாலு துளசி இலையை சின்ன ஒரு கொப்பாக வீட்டில் வளர்த்து அதை பாக்கெட்டில் வச்சுட்டு போங்க, கண்டிப்பாக நல்லாயிருக்கும். ஏன்னா துளசி இலையை வந்து என்ன சொன்னால் லேமினேஷன் பண்ண முடியாது. ஸ்ரீரங்கம் சென்று வழிபட்டு ஸ்ரீரங்கம் போய் வழிபாடு பண்ணணும். அனுச நட்சத்திரத்தில் போய் பிறந்தவங்க ஐந்து நபர்களுக்கு தயிர் சாதம் அங்கே வாங்கி கொடுக்கணும், அங்கே விற்கும் வாங்கி கொடுக்கணும். கேட்டை நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு அவிட்ட நட்சத்திரம் வந்து சாதகமான நட்சத்திரம். அப்போ என்ன சொன்னாங்கன்னா வந்து மாட்டுக்கு மாடு மாடு அப்படின்னா பசுமாடும் வைத்துக்கொள்ளலாம், எருமை மாடும் வைத்துக்கொள்ளலாம். அப்போ பசுமாடு அல்லது எருமை மாட்டுக்கு புண்ணாக்கு தவிடு தானம் செய்யுங்க, வாங்கி கொடுங்க. வன்னிமர இலையை காய வைத்து லேமினேஷன் பண்ணுங்க. பண்ண முடியும், கொஞ்சம் தெரிஞ்ச லேமினேஷன் கடைக்காரன் இருந்தான்னா வந்து அழகாக பண்ணி கொடுத்துருவாங்க. அது பண்ணலாம், ஆனால் கொஞ்சம் சிரமம். சரியா? இல்லைன்னா வன்னிமர இலையை வந்து எப்பயுமே கேட்ட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவங்க ஒன்று பிடுங்கி பாக்கெட்டில் வச்சுட்டு போங்க, கண்டிப்பாக நன்றாக இருக்கும்.
அதற்கடுத்து வந்து என்ன சொன்னான்னா வந்து சிம்மத்தின் மேல் உள்ள அம்மனுடைய படம், சிம்மத்தின் மேல் உள்ள அம்மனுடைய படம் வைத்திருப்பது உங்களுக்கு நல்லா வேலை செய்யும். அதற்கடுத்து மூல நட்சத்திரம். மூல நட்சத்திரத்திற்கு சதய நட்சத்திரம்தான் சாதகமான நட்சத்திரம். எண்ணெய் தானம் பண்ணணும். எண்ணெய் ரெண்டு குதிரை படம், ரெண்டு குதிரை படங்கள் சேர்ந்திருக்கிற மாதிரி வச்சிருக்கணும். திருக்கடையூர் அபிராமி வழிபாடு வந்து மூல நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் செய்வது நல்லது. அதற்கடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா எள் ப்ளஸ் அகத்திக்கீரை திராட்சை பழ தானம் செய்தல் மிக மிக நல்லது. எள் தானம் பண்ணலாம், அகத்திக்கீரை தானம் பண்ணலாம். அகத்திக்கீரை பசுமாட்டு கொடுத்துட வேண்டியதான். எள் யாருக்காச்சும் கொடுக்கலாம். திராட்சை பழம் தானம் செய்தல் மிக மிக சிறப்பு. அதுக்கடுத்து பூராட நட்சத்திரத்துக்கு சாதகமானது பூரட்டாதி. உப்பு மிளகு வைத்து என்ன சொன்னான்னா உப்பும் மிளகும் வைத்து சிம்மவாகினியை, சிம்மத்தில் உட்கார்ந்திருக்கிற தெய்வத்தை வழிபாடு செய்வது, உப்பும் மிளகும் வைத்து வழிபாடு பண்ணுவது நல்லது. மாம்பழம் தானம் செய்வது. மா விலையை வந்து என்ன சொன்னான்னா வந்து காய வைத்து லேமினேஷன் பண்ணி பண்ணி வைத்து கொள்ளலாம் வைத்துக்கொள்ளலாம். மாமரத்திற்கு வந்து என்ன சொன்னா மஞ்சள் நீர் வந்து என்ன சொன்னா பூரட்டாதி நட்சத்திரம் வருகின்ற அன்று ஊற்றுதல் உங்களுடைய நட்சத்திரத்தை வந்து சிறப்பாக வழிநடத்தக்கூடிய சக்தியாக இருக்கும். அதற்கடுத்து உத்திராடம். உத்திராட நட்சத்திரத்திற்கு சாதகமான நட்சத்திரம் உத்திரட்டாதி தான் சாதகமான நட்சத்திரம். அப்போ வேப்ப இலையை வந்து லேமினேஷன் பண்ணி வச்சுக்கலாம். அல்லது வேப்ப இலையை வந்து என்ன சொன்னால் டெய்லி ஒன்று பிடுங்கி பாக்கெட்டில் வச்சுட்டு போகலாம். திருப்பதி சாமி, திருப்பதி ஏழுமலையானை வந்து என்ன சொன்னான்னா படத்தை வந்து லேமினேஷன் பண்ணி வைத்துக்கொள்வது நல்லது. பசுமாட்டு பொம்மை தானம். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் வேப்ப மரத்திற்கு வந்து மஞ்சள் தண்ணீர் ஊற்றுதல் மிக மிக வந்து நன்மையான ஒரு உங்களுக்கு நன்மை கிடைக்கும். அதற்கடுத்து திருவோணம். திருவோண நட்சத்திரத்துக்கு ரேவதி நட்சத்திரம் தான் சாதகமானது. யானை பொம்மை தானம் வந்து பண்ணணும். யானை படம் வைத்தல், வைத்து கொள்ளுதல், செருப்பு தானம் பண்ணுதல், பூத்தொட்டி தானம் பண்ணணும். பூத்தொட்டி யாருக்காவது வாங்கி கொடுக்கலாம். மெட்டி தானம் பண்ணலாம். திருவோண நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் யாருக்காவது மெட்டி என்று சொல்லக்கூடிய என்ன சொல்ல மிஞ்சின்னு சொல்லுவாங்களே மெட்டி, அது தானம் பண்ணலாம். அங்கப்பிரதட்சணம் செய்வது மிக மிக நல்லது. சனி வழிபாடு செய்வது, திருவோண நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் சனி வழிபாடு செய்வது மிக மிக நல்லது. அதற்கடுத்து அவிட்ட நட்சத்திரம்.
அவிட்ட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் அசுவதி நட்சத்திரம் என்றைக்குமே சாதகமாக வேலை செய்யும். குதிரை பொம்மை வந்து தானம் பண்ணணும். குதிரையின் படம் வீட்டில் வச்சிருக்கணும். சீப்பு தானம் பண்ணணும். சீப்பு தலை சீவுற சீப்பு தானம் பண்ணணும். மொட்டை அடித்தல், மொட்டை அடிக்கணும். வருஷத்தில் ஒரு தடவைனாலும் என்ன செய்யணும், கண்டிப்பாக மொட்டை அடிக்கணும். மொட்டை அடித்தல் ஒரு பெரிய பரிகாரம் அவிட்ட நட்சத்திரத்திற்கு பண்ணணும். சரஸ்வதி வழிபாடு எப்பயுமே நீங்கள் பண்ணணும். காரணம் வந்து அவிட்டத்திற்கும் அசுவதி சாதகமாக இருக்கிற காரணத்தினால சரஸ்வதி வழிபாடு பண்ணணும். அசுவதி நட்சத்திரம் வருகின்ற நாள் தலைக்கு எண்ணெய் வைத்து குளிக்கணும். அசுவதி நட்சத்திரம் வருகின்ற தலைக்கு நல்லா எண்ணெய் குளிர தேய்ச்சி குளிச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். அதற்கடுத்து சதய நட்சத்திரம். சதய நட்சத்திரத்திற்கு பரணி நட்சத்திரம் தான் சாதக நட்சத்திரம். நெல்லிக்காய் மர இலையை லேமினேஷன் பண்ணி வைத்து கொள்ளுதல், அல்லது நெல்லிக்காய் இலையை வந்து ஒன்று பிடிங்கி பாக்கெட்டில் வச்சுட்டு போகிறது நல்லாயிருக்கும். அடுப்பு ஸ்டவ்வு தானம் பண்ணணும். ஸ்டவ் அடுப்பு ஸ்டவ் தானம் பண்ணணும். நெல்லிக்காய் ஊறுகாய் அதிகம் சாப்பிடுதல் சாப்பிடுதல். துர்க்கை அல்லது மாரியம்மனுக்கு அக்னி சட்டி எடுத்தல் ரொம்ப நல்லது. இப்போ இந்த அக்னி சட்டி எடுக்காங்க, இப்போ வந்து ரேர் ஆகி போச்சு, முந்தி நிறைய எடுப்பாங்க. அதற்கடுத்து பூரட்டாதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் கார்த்திகை நட்சத்திரம் வந்து சாதகமான நட்சத்திரம். திருவண்ணாமலை கிரிவலம் போதல் மிக நல்லது. கோதுமை பலகாரம், கோதுமையால் செய்யப்பட்ட பண்டம் தானம் செய்வது, ஆடு தானம் செய்தல், அக்னி குண்டம் இறங்குதல், அக்னி குண்டம் இந்த தீமிதித்தல் செய்வது, முருக வழிபாடு செய்வது, நெற்றி பொட்டு வைத்து வழிபாடு பண்ணுதல் என்று சொல்லக்கூடிய ஒரு சாஸ்திரம் இருக்கிறது. அதை செய்தல் மிக மிக நல்லது. உத்திரட்டாதி நட்சத்திரத்திற்கு ரோகிணி நட்சத்திரம் சாதகமான நட்சத்திரம். நாவல் மர இலையை லேமினேஷன் செய்து வைத்து கொள்ளணும். அப்படி முடியலைன்னா நாவல் மர இலையை வந்து பிடுங்கி நம்ம பாக்கெட்டில் வைத்து கொள்வது நல்லது. ஊமைக்கு அன்னதானம் பண்ணணும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர் ரோகிணி சாதகமாக இருந்தாலும் ஊமைக்கு அன்னதானம், கண் கண்ணாடி தானம் பண்ணணும். கண் கண்ணாடி தானம் பண்ணணும். திருவானைக்கால் தெய்வத்திற்கு வந்து போயிட்டு வரும். திருவானைக்கால் தெய்வத்திற்கு வந்து போ திருவானைக்காவல் எங்கே வந்து ஸ்ரீரங்கத்து பக்கத்தில் இருக்கிற திருவானைக்காலுக்கு போயிட்டு வருவது நல்லது. அதுக்கடுத்து ரேவதி நட்சத்திரம். ரேவதி நட்சத்திரத்திற்கு மிருகசீரிட நட்சத்திரம் சாதகமானது. பச்சரிசி மாவு தானம் பண்ணணும். தென்னை மரத்திற்கு வந்து மஞ்சள் நீர் வந்து என்ன சொல்கிறான்னா மிருகசீரிட நட்சத்திரம் ஓடிக்கொண்டிருக்கும் போது ஊற்றுதல், இளநீர் ப்ளஸ் தேங்காய் தானம் செய்தல் ரேவதி நட்சத்திரத்திற்கு நல்லது. மிருகசீரிடம்தான் சாதகமான நட்சத்திரம். இது இலகுவான பரிகாரங்கள். இலகுவான பரிகாரங்கள் நாம் பிறந்த நட்சத்திரத்திற்கு இலகுவாக நாம் பண்ணிக்கொள்ளும்போது வாழ்க்கையில் கண்டிப்பாக கர்ம வினைகள் குறைந்து வாழ்க்கையில் வந்து சுபிட்சம் கண்டிப்பாக பிறக்கும். இப்போ இந்த ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் நாம் சொன்ன பரிகார நட்சத்திரங்கள் ஆறாவது நட்சத்திரம். ஆறாவது நட்சத்திரம் என்பது தெய்வ பலம். அப்போ தெய்வ அருளை வந்து நாம் பெறுவதற்கு ஆறாவது நட்சத்திரத்திற்கு உண்டான பரிகாரங்கள் நாம் செய்யும்போது நமக்கு அருள் கிடைத்துவிடும். அருள் கிடைத்து விட்டால் பொருள் தானாக கிடைக்கும். அருளை தேடினால் பொருள் தானாக வந்துடும் அப்படிங்கிறது தான் சாஸ்திரம். முதல்ல அருளை தேடுங்க, பொருள் பின்னாடி தானாக வந்துடும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் ச ஆதிராகவன் ஜெய பாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.